So hi friends, this is Uma. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எந்த திருப்புகழை விட கண்டினியூ நம்ம பார்க்க போகிறோம் அப்படிங்கிறது ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இன்றைக்கி நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிற வரி வந்து என்ன அப்படின்னா, பதி பசு பாச தீர்வு அப்படிங்கிற இந்த வரிக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு ஃபஸ்ட்டு பார்க்கலாம். அதாவது பதியினை போல் பசு பாசம் அனாதி அப்படிங்கிற திருமந்திர திருவாக்கின்படி பதி பசு பாசம் அப்படிங்கிற முப்பொருள்களும் என்றைக்குமே ஒரு உள்ள ஒரு பொருள், அவைகள் அனாதி நித்தியம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதாவது பதி அப்படின்னா தானே அறிகின்ற பொருள் என்று பொருள், பசு அப்படின்னா அறிவிக்க அறிகின்ற பொருள் அப்படின்னு அர்த்தம், பாசம் அப்படின்னா அறிவித்தாலும் அறியாத பொருள். ஸோ பதினா தானே அறிகின்ற பொருள், பசு அப்படின்னா அறிவிக்க அறிகின்ற பொருள், பாசம் அப்படிங்கிறது அறிவித்தாலும் அறியாத ஒரு பொருள். இந்த முப்பொருளை தான் வந்து பார்த்திங்கன்னா பதியினை போல் பசு பாசம் அனாதி அப்படிங்கிற திருமந்திர திருவாக்கின்படி சொல்கிறாங்க. இந்த முப்பொருள் உண்மைகளை தெளிவாக உரைப்பது தான் சைவ சித்தாந்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏனைய சமயங்கள் எல்லாமே இதற்கு அங்கங்களாக தான் அமைந்திருக்கின்றது. முருகப்பெருமான் தனது தந்தையாருடைய செவியில் பார்த்தீங்கன்னா பிரணவ மந்திரத்திற்கு உட்பொருளாக இந்த அரிய சித்தாந்த சைவத்திரத்தை வந்து உபதேசித்து அருளினார் அப்படின்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். சிவபெருமான் கேட்க முருகவேல் வந்து உபதேசித்தது சித்தாந்த சைவம் அப்படின்னா அதன் அருமையையும் பெருமையையும் அளவிட வல்லவர் யாவர் அப்படிங்கிற கேள்வியும் வந்து பார்த்திங்கன்னா எழுப்புகிறார். முடிந்த முடிவாக விளங்குவது தான் சித்தாந்தம் அப்படின்னு வந்து புரிஞ்சுக்கணும். இதுவே சமயாதீத பழம்பொருளாய் வேத சிவாகமங்களின் உட்பொருளாகவும் பிறவி பயனை அகற்ற வல்லதாய் அறிவின் முடிமணியாய் விளங்குவது அப்படின்னு சொல்லி அறிஞர்கள் அனைவருமே வந்து பார்த்திங்கன்னா முடிவு செய்திருக்கிறார்கள் அப்படின்னு அருணகிரிநாதர் சொல்கிறாரு. இந்த சித்தாந்த சைவம் ஏனைய சமயங்களைப் போல் அறிவுடைய சில மனிதர்களால் செய்யப்பட்டதன்று, செம்பொருளாம் சிவமே இதனை ஆன்மாக்களின் மல நீக்கத்தின் பொருட்டு அருளியது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அறிவுடைய மனிதர்கள் வந்துலாம் இது செய்ய முடியாது. செம்பொருளாம் சிவம் தான் வந்து பார்த்திங்கன்னா ஆன்மாக்கள் கிட்ட இருக்கக்கூடிய மலத்தை வந்து நீக்குவதற்காக இதை அருளியிருக்கிறார் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ சித்தாந்த சைவத்தினுடைய சிறந்த பொருள்கள் தான் என்ன அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் அதற்கும் அவர் ஆன்சர் சொல்கிறாரு. சர்க்காரியவாதம் கொண்டு காட்சி, கருதல், ஆகமம் அப்படிங்கிற மூன்று வித அளவைகளால் கடவுள் ஒருவர் அனாதியே உண்டு, அந்த கடவுள்தான் சிவ பரம்பொருள் அப்படின்னு சொல்கிறாரு. அந்த கடவுளுக்கு வேறாய் எண்ணில்லாத உயிர்கள் வந்து அனாதியாகவே உண்டு. இந்த உயிர்களை அனாதியே கட்டுப்படுத்திய ஆணவ மலம் அப்படிங்கிற ஒன்று தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த உயிர்களை அனாதியே கட்டுப்படுத்துகின்றது. அது மூலமலம், சகசமலம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மலத்தின் காரணமாகத்தான் உயிர்களுக்கு கண்ம மலமும் ஏற்படுகின்றது.
பல அதாவது மல சம்பந்தமுடைய உயிர்களுக்குத்தான் உறைவிடமாய் மாயமலமும் ஒன்று உண்டு. மலம் சடமாதலின் அதனை செலுத்துகின்ற ஆதிசக்தியாகிய திரோதான மலமும் அதனாலாய மாய காரியங்களாகிய மாயேய மலமும் இரண்டுமே உண்டு. கன்ம மலமானது ஆகாமியம் சஞ்சிதம் பிராத்தம் அப்படிங்கிற மூன்றும் திறக்கப்படும். கன்ம மல போகங்களை துய்க்கும் இடங்களாகிய சுவர்க்க நரக உலகங்களும் உண்டு. அங்கனம் ஒருவேளை துய்க்குங்கால் அடையத்தக்க சுரர் நரகர் அலகை முதலிய யோனி பேதங்களும் உண்டு. இங்கனம் இறந்தது பிறந்தது வருவதால் மறுபிறப்புகளும் உண்டு. சங்காரம் இலைப்பொழித்தது ஆகும். பிறவி பிணியை அகற்றும் வழிகளை அறிவிக்கும் விதி நூல்கள்தான் வேத சிவாகமங்கள். அவைகளில் விதிக்கப்பட்ட வருணாசிரம பேதங்களுக்கீடாக ஒழுங்கால் செய்யப்படும் கன்மங்கள் நல்வினை தீவினை என்ற இரு வினைகள். இந்த இரு வினைகளும் திருஷ்ட கன்ம போக்கியும் திருஷ்டாதிருஷ்ட கன்ம போக்கியும் அதிருஷ்ட கன்ம போக்கியும் அப்படின்னு மூன்று வகையாக பிரிக்கிறாங்க. இந்த கன்ம பேதங்களால் போக பேதங்களும் உண்டு. கன்ம பலன்கள் அனுபவமானது நிச்சயம். அந்த பலன்களைத்தான் இறைவனே உயிர்களுக்கு கொடுப்பார். அங்ஙனமாயினும் சிவாகமங்களின் வழிகளுக்கு கொடுப்பான். அங்ஙனமாயினும் சிவாகமங்களின் வழி ஒரு வினைக்கும் மற்றொரு வினையால் அழிவும் உண்டு. அறங்களைத்தான் செய்ய வேண்டும், அதுவும் பாத்திரம் அறிந்து செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்கிறாரு. அறங்களுக்கு உள்ளே இருக்கக்கூடிய கேள்விதான், அதாவது அரங்க இப்போ நிறைய அரங்கங்கள் இருக்குது அப்படின்னா அதில் சிறந்தது வேள்வி அப்படின்னு சொல்கிறாங்க. அதனினும் உயிர்கருணை மிகவும் சிறந்தது. அதுவும் அருள் இல்லாத வழி அமையாது. ஆதலின் அருளே இன்றியமையாத ஒரு பொருள். அருள் இல்லாதவர் எத்தகையவராயினும் அவர் பரகதியடைவார். வினைகளுள் ஒருவன் செய்தது அவனை சார்ந்தே அமையும். முத்தியுலகம் தேவர்களுக்கும் மேலானது. அதனை அடைவதற்கு நித்தியா நித்திய வஸ்து விவேகம் முதற் சாதனம். வேறு சிறந்த சாதனங்களும் இருக்கின்றது, பட் முதற் சாதனம் என்றது நித்தியா நித்திய வஸ்து விவேகம். அவைகளை கடைபிடித்து மன மொழி மெய்களால் முதல்வனை வழிபட வேண்டும். அப்படி வழிபடுவோருக்கு இரு வினையும் உண்டாகி மல பரிபாகம் உண்டாகும். அதனால் சக்தி நிபாதமும் நிகழும். தீவிர முதலிய சக்தி நிபாதமுடையோருக்கு இறைவன் வந்து குருவுமாய் வந்து தீக்கை செய்து மல வன்மையை அகற்றியும் சிவானந்தத்தை வந்து அருளிப்பார். அந்த குருவின் உபதேசிப்படி நின்று சிவானந்த அனுபவத்தை திகழ்கின்ற ஜீவன் முத்தர்கள் வாசனமாக நீக்கப் பெறுவதற்காக திரு ஐந்தெழுத்தை யோகி குருலிங்க சங்கம வழிபாடு செய்ய வேண்டியது மிகவும் அவசியம்.
இவ்வாறு சிவன் முத்தராய் திகழ்ந்து பிராத்த கன்ம அனுபவ முடிவில் சிவத்துடன் இரண்டறக் கலந்து சிவானுபவம் ஒன்றையே துய்த்து கொண்டிருப்பர். முத்தியிலும் உயிர்களுக்கு முப்பொருள்களும் இறைவன் உபகாரமும் உண்டு. முதல்வனின் அருள்சேர் முத்தியாகிய அடிசேர் முத்தியே சித்தாந்த முத்தி எனப்படும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வரிக்கான விளக்கத்தை வந்து அருணகிரிநாதர் வந்து இந்த திருப்புகழ் வந்து கொடுக்குறாரு. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா முதிய புறா, அதாவது முதிய புறாரின்னு இருக்குது. அதாவது முதுமை அப்படின்னு. ஸோ சிவபெருமான் பழமைக்கும் பழமையானவர், ஆதலின் அவரை முதிய புறாரி அப்படின்னு சொல்கிறாங்க. புற அரி அப்படி தான் புறாரி அப்படின்னு சொல்கிறோம். அதாவது முப்புறம் என்பது மும்மலங்கள்னு சொல்கிறாங்க. அந்த மும்மலங்களை சிவமூர்த்தி தான் வந்து எரிப்பார். அதனால் அவர் புராரி அப்படிங்கிற திருநாமம் வந்து அவருக்கு உண்டானது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பழமைக்கெல்லாம் பழமையானவர் தான் யார் அப்படின்னா சிவபெருமான். அதனால தான் அவரை முதிய புறாரின்னு சொல்கிறாங்க. ஸோ அதை புறாரி வந்து கரெக்டாக சொல்லணும் அப்படின்னா புற அரி, அதை தான் புறாரி அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? இந்த புறாரி தான் மும்மலங்கள். அந்த மும்மலங்களையும் வந்து பார்த்திங்கன்னா சிவமூர்த்தி வந்து எரிப்பார். அதனால் அவரை புறாரி அப்படிங்கிற இன்னொரு திருநாமமும் அவருக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த வரியோட இந்த திருப்புகழை வந்து நான் ஸ்டாப் பண்ணுறேன். ஸோ நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா இதோட கண்டினியூட்டி பார்க்கலாம். ஸோ வந்து நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஷார்ட்ஸ் அண்ட் வீடியோஸில் பார்த்து வந்து பார்த்திங்கன்னா முருகப்பெருமான இன்ஃபர்மேஷன் வந்து கேதர் பண்ணி ஸோ எல்லா டீட்டெயில்ஸ் தெரிஞ்சிச்சு அப்படின்னா யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் வந்து பார்த்திங்கன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ நம்ம டுமாரோ மீட் பண்ணலாம் friends. Bye bye. Thank you all my subscribers and viewers.